ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்துக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க வ- வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறநூற்றி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, தொண்ணூறுரூவா வந்து அதிகமாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு, எழுநூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூறு, தொள்ளாயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம், ஒம்பதாயிரம் ரூபாய் வந்து அதிகமாகிருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறுநூற்றி எட்டு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி ஒம்பது ரூபா, தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு ஒரு கிராமுக்கு. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு ரூபா வந்து இன்றைய விலை. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா நேற்றுக்கு விலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா எழு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறுபதாயிரம் சே பதினோரு லட்சத்தி அறுபதாயிரத்தி எண்ணூறுரூவா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்கு நூறு கிராமுக்கு இருபத்தி நாலு கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி பத்து. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது, எழுபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி நானூற்றி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஐநூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரத்தி நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி நானூறு, எழுநூறுவா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எண்பத்தோராயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம், ஏழாயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்கு.
இது பதினெட்டு கேரட்டோட விலை நூறு கிராமுக்கு ஒரு கிராமுக்கு எழுபது ரூபா அதிகமாகிருக்கு. அடுத்து வாங்க நம்ம வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. இன்றைக்கி வந்து ஆறு ரூபா வந்து அதிகமாக இருக்குங்க வரலாறு காணாத விதமாக. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு, நாற்பத்தெட்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது, அறுபது ரூபா வந்து பத்து கிராமுக்கு அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி முந்நூறு, அறநூறுவா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம். ஆறாயிரரூபா வந்து அதிகமாகிருக்கு வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா. அப்புறம் என் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.